ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு இலவச மின்சாரம் வழங்குவது குறித்து ரெண்டு முக்கியமான அப்டேட்ஸ் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நீர்ப்பாசன வசதிக்காக மும்முனை இலவச மின்சாரத்தினை வழங்கிட்டு வர்றாங்க. இது பார்த்திங்கன்னா 3 HP, 5 HP, 7.5 HP, 10 HPன்னு நிறைய டைப்பில் கொடுத்துட்டு இருக்காங்க. இதையும் நீங்கள் சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு மற்றும் சிறப்பு பிரிவுகளில் முற்றிலும் இலவச பிரிவுன்னு வாங்கிக் கொள்ளலாம். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா 50,000 கனெக்ஷன்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆண்டுக்கான 50,000 மின் இணைப்புகள் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாகவும் இதனை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு ஏற்கனவே பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனை அடுத்து இப்போ பார்த்திங்கன்னா தாட்கோவில் பார்த்திங்கன்னா 90% மானியத்தில் இந்த மின்சாரத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு ஃபுல்லாக டெபாசிட் அமௌண்ட் கட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் 90% வந்து ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். அதோடு போக நீங்கள்
ஒருவேளை சோலார் மின் இணைப்பு பெற்றிருந்தீங்க அப்படின்னா அவங்களும் இந்த இலவச எலக்ட்ரிக் மின்சாரம் பெறுவதற்கு பார்த்திங்கன்னா வழிவகை செய்கிற மாதிரியான ஸ்கீம்ஸ் வந்து இனிமேல் வரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.